ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோடு தான் காய்ஸ் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பூமி வந்து முத்தழகையும் அஞ்சலியும் கூட்டிக்கிட்டு செக்கப்புக்காக கிளம்புறாரு. அப்போ போகும்போது அஞ்சலி இல்லை பரவாயில்ல நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க நான் வரல அப்படின்னு சொல்லி பூமிகிட்ட சமாளிக்கிறாங்க. உடனே பூமி சொல்கிறாரு, இல்லை நீ வந்தே தான் ஆகணும், ஏன்னா நீங்களும் வந்து கர்ப்பமாக இருக்கீங்க, அதனால் கண்டிப்பாக உங்களையும் செக் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை வற்புறுத்தி அங்கேருந்து கூப்பிட்டு போகிறாங்க. சரி, அங்கே போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து முத்தழகு டெஸ்ட் பண்ணுறாங்க. டெஸ்ட் பண்ணிட்டு எல்லா செக்கப்பும் எடுத்து பார்த்துட்டு குழந்தை நல்லா இருக்குங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி முத்தழகு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பூமியை தனியாக கூப்பிட்டு டாக்டர் சொல்கிறாரு, இந்த மாதிரி முத்தழகோட கர்ப்பப்பை வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, அதனால் அவங்க நீங்கள் வந்து கண்டிப்பாக ரொம்ப ப கேர் பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமிகிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பூமி எல்லா டெஸ்ட்டையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அஞ்சலியை கூப்பிட்டுட்டு சரி வா நீ உன்னோட டெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை கூப்பிட்றாங்க. உடனே அஞ்சலி வந்து இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கு டெஸ்ட்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பூமி மனசில் நினைக்கிறாரு, உன்னை டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இங்கே நான் கூப்பிட்டே வந்தேன், ஏன்னா நீ எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்க மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ வா நம்ம டெஸ்ட் கண்டிப்பாக பண்ணி ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனவொன்னு பார்த்தா டாக்டர் ரூமில் ரெஜினா நிற்கிறாங்க. ரெஜினாவை பார்த்தோன்னா பூமி ஷாக் ஆகுறாரு. என்னடா எப்போ பார்த்தாலும் இந்த அஞ்சலியை வந்து செக் பண்ண வர்றப்பெல்லாம் வந்து ரெஜினா வந்துடுறாங்க அப்படின்ட்டு ரெஜினாவை பார்த்து நீங்கள் எதுக்காக இந்த மாதிரி வரீங்க, நான் வந்து உங்கள் பொண்ணை தான் செக் பண்ண கூப்பிட்டு வந்தேன், நீங்கள் எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லை என் பொண்ணை ஃபுல் செக்அப் பண்ண போகிறீங்கன்னு சொல்லி சொன்னாங்க, அதனால் எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இதை கேட்டவொன்னே பூமி வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. என்னடா நம்ம எப்போ செக் பண்ண போனாலும் இவங்க வந்து கெடுத்து விட்டுட்டே இருக்காங்க, இதை நம்ம இங்கே செக் பண்ண வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை நான் வேறு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கூப்பிட்டு போகிறாங்க. வெளியில் கூப்பிட்டு போய் இந்த மாதிரி அஞ்சலியை செக் பண்ணுறாங்க ஒரு ஹாஸ்பிட்டலில். அங்கே பார்த்தா அஞ்சலி கர்ப்பமே இல்லைன்னு தெரிய வருது. தெரிய வந்தோடனே பூமி ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. பார்த்தீங்களா எப்படி என்னை ஏமாற்றிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி என்னை மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தையும் சேர்த்து ஏமாத்திருக்கீங்க, இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அஞ்சலி, நான் உங்களை எவ்வளோ நம்பினேன், நீங்கள் இந்த மாதிரி என் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு பொய்யை சொல்லி இவ்வளோ நாள் நீங்கள் இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து அஞ்சலியை பார்த்து சொல்கிறாரு. அஞ்சலியும் எதுவுமே பேச முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதை பார்த்த பூமியும் வந்து ஓகே இதுக்கு மேலே நம்ம எந்த பிரச்சனையும் நம்ம பண்ணலை, முத்தழகுக்கு நான் துரோகம் பண்ணலை அப்படின்னு அவர் மனசில் நினச்சிக்கிட்டு இந்த உண்மையை மொத்தத்தையும் நான் குடும்பத்துக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அஞ்சலியை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. வேறு வழியே இல்லாமல் அஞ்சலியும் வந்து பூமி கூட போகிறாங்க. அதுக்கப்புறம் இதோட இந்த எபிசோட் முடியுது காய்ஸ். அப்கமிங் எபிசோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you.